ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம். This is Kalairaj. TNPSC மற்றும் தமிழ்நாடு போட்டித் தேர்வுகளுக்கு தேவையான திறனறிவு மற்றும் புத்திகூர்மை தேர்வுகள். ஸோ இந்த திறனறிவில் ஆல்ரெடி நம்ம போன வீடியோக்களில் வந்து பார்த்திங்கன்னா காலமும் வேலையும் வந்து பார்த்துருப்போம். காலம் வேலையும்ல இருக்கிற அடிப்படையான விதிகள் என்ன, அதை சார்ந்த சூத்திரங்கள் என்ன, ஃபார்முலாஸ் என்னென்ன இருக்குது, அந்த ஃபார்முலாஸ் வந்து கேள்விகள் எப்படி கேட்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதெல்லாம் நம்ம பார்த்தோம். அப்புறம் சில shortcut டும் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இந்த வகுப்புலையும் இன்னும் நிறையா வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து கேட்கப்படக்கூடிய கேள்விகள் என்னென்ன, எக்ஸாமில் ஆல்ரெடி கேட்டிருக்கக்கூடிய கேள்விகள் என்னென்ன, ஸோ அதை சார்ந்த கணக்குகளும் அதை சார்ந்த shortcuts உம் வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து இந்த காலம் வேலையும்ல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ போன வீடியோவில் நம்ம பார்த்தீங்கன்னா இதே மாடலில் ஒரு சம் வந்து பார்த்துருப்போம், சரிங்களா. ஸோ போன வீடியோ பார்க்கலன்னா அங்கே பார்த்துட்டு வாங்க. ஏன் அப்படின்னா அங்கே ஒரு shortcut வந்து எப்படி வந்து நமக்கு ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்னு நமக்கு ஒரு கிளியரான ஒரு வியூ வந்து கிடைக்கும். எப்படி நம்ம shortcut போட்டோம், அந்த shortcut எப்படி நம்ம ஈஸியாக வந்து நம்ம சால்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ இங்கேயும் நம்ம shortcut யூஸ் பண்ணி தான் போட போகிறோம். பட் இங்கே வந்து போன வீடியோவில் நம்ம பார்த்த அந்த கணக்குக்கும் இந்த கணக்குக்கும் ஒரு ஸ்லைட்டான டிஃப்ரெண்ட் இருக்கும். அது என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போம், சரிங்களா. ஸோ இதுவும் நம்ம எல்லாமே shortcut யூஸ் பண்ணி தான் போட போகிறோம். சிம்பிளாக நம்ம போட்டுற முடியும். அது எப்படி போகிறது அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல இந்த கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் படிச்சிடுறேன். 10 பெண்கள் ஒரு வேலையை 7 நாட்களில் முடிக்கின்றனர். மேலும் 10 குழந்தைகள் அதே வேலையை 14 நாட்களில் முடிக்கின்றனர். 5 பெண்கள் மற்றும் 10 குழந்தைகள் இணைந்து எத்தனை நாட்களில் முடிப்பர்? ரைட். ஸோ போன வீடியோவில் பார்த்த கணக்குகளில் பார்த்தீங்கன்னா நமக்கு வெறும் ஆண்கள் மட்டும் கொடுத்துருப்பான். அதே போல் வந்து இத்தனை ஆண்கள் இத்தனை நாள் வேலையை பார்த்தாங்க, இத்தனை ஆண்கள் வெளியே போயிட்டாங்க, இல்லை இத்தனை ஆண்கள் இத்தனை நாள் கழித்து உள்ளே வந்தாங்க அப்படின்னு பார்த்துருப்போம். ஸோ அங்கே நம்ம வெறுமனே மைனஸ் ப்ளஸ் வச்சு நம்ம ஈஸியாக நம்ம வந்து டக்குன்னு ஒரே ஸ்டெப்பில் வந்து நம்ம போட்டு போயிட்டோம், சரிங்களா. பட் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா பெண்கள் குழந்தைகள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, சரிங்களா. ஸோ நம்ம என்ன பண்ணணும், எத்தனை பெண்கள் எத்தனை குழந்தைகள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதாவது ஒரு பெண் ஈக்குவல் டு எத்தனை குழந்தைகள் அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம், சரிங்களா. கண்டுபிடிச்சி அதை எடுத்து நம்ம சால்வ் பண்ணுவோம். அது எப்படின்னு பார்ப்போம். ரைட். ஸோ இங்கே என்ன சொல்லியிருக்காங்க, 10 பெண்கள் இருக்காங்க, அவங்க வந்து 7 நாட்களில் ஒரு வேலையை வந்து முடிக்கிறாங்க. திரும்ப வந்து 10 குழந்தைகள் இருக்காங்க, அதே வேலையை 10 பெண்கள் பார்த்த அதே வேலையை இந்த 10 குழந்தைங்க வந்து 14 நாட்களில் முடிக்கிறாங்க. பெண்கள் வந்து 7 நாளில் முடிச்சிருவாங்களாமா, 10 குழந்தைங்க பண்ணியிருந்தால் 14 நாட்களில் முடிப்பாங்களாமா, சரிங்களா. ரைட். அப்போது 5 பெண்களும் 10 குழந்தைங்களும் சேர்ந்து அந்த வேலையை பார்த்துருந்தா எத்தனை நாளாக பார்த்துருப்பாங்க? சரியா? கேள்வி புரிஞ்சுதா? 10 பெண்கள் அந்த வேலையை பார்த்துருந்தா 10 நாட்களில் முடிச்சிருப்பாங்க, சரி 7 நாட்களில் முடிச்சிருப்பாங்க. 10 குழந்தைங்க மட்டும் அந்த வேலையை பார்த்துருந்தா 16 நாட்களில் முடிச்சிருப்பாங்க. அப்போது 5 பெண்கள் அப்புறம் 10 குழந்தைங்க சேர்ந்து பார்த்துருந்தாங்கன்னா எத்தனை நாள் முடிச்சிருப்பாங்க? ரைட். இப்போ நம்ம கேள்வியில் சிலது சொல்லியிருக்காங்கல்ல, பெண்கள் எத்தனை நாள் முடிச்சிருப்பாங்க, குழந்தைங்க எத்தனை நாள் முடிச்சிருப்பாங்க, 2 பேரும் சேர்ந்தால் எத்தனை நாள் முடிப்பான்னு கேட்குறாங்களே. ஸோ இதை வந்து நம்ம எடுத்து எழுதிப்போம். ஓகேங்களா? எப்பயுமே எடுத்து எழுதிட்டோம் அப்படின்னாலே ஆன்சர் வந்து அப்படியே ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். சரிங்களா? ரைட். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருக்க வந்து நம்ம எடுத்து எழுதிக்கலாம். ஸோ முதல்ல நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? 10 பெண்கள் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 10 பெண்கள். ஓகேவா? ஸோ 10 பெண்கள் வந்து எத்தனை நாட்கள் அந்த வேலையை பார்க்குறாங்க? 7 நாட்களில் அந்த வேலையை வந்து பார்த்துருப்பாங்க. சரிங்களா? அடுத்து வந்து 10 குழந்தைகள். ஸோ 10 குழந்தைகள் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்க? 14 நாட்களில் வேலையை பார்த்துருப்பாங்க. நம்ம பார்த்தாலே தெரியுது இல்லையா, பெண்கள் பார்க்கக்கூடிய வேலையை விட குழந்தைங்க வந்து அப்படி டபுள் the time. சரியா? 7னா அப்படியே 7க்கு டபுள் 12 நாள் பார்க்குறாங்க. ஸோ இது நான் ஏன் எழுதியிருக்கேன்னா ஸ்லைட்டாக உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான். ரைட். அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க நம்ம கேள்வியில்? 5 பெண்கள் இருக்காங்க, அப்புறம் 5 குழந்தைகள் இருக்காங்க, சார் 10 குழந்தைகள் இருக்காங்க. அப்போ அந்த 5 பெண்களும் 10 குழந்தைகளும் சேர்ந்து அந்த வேலையை எத்தனை நாளில் பார்த்துருப்பாங்கன்னு கேட்குறான். ஸோ இதுதான் நமக்கு கேட்குறான் இல்லையா? ஸோ இதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிளுங்க. நான் என்ன சொல்கிறேனோ அதை மட்டும் நீங்கள் பண்ணால் போதும், ஆன்சர் வந்துடும் ஆட்டோமேட்டிக்காக. சரிங்களா? ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்ச மட்டும் போதும். ஸோ எப்பயுமே நமக்கு இந்த மாதிரி கொடுத்துட்டு, சரியா, எத்தனை ஒரு குழந்தைக்குள்ள எத்தனை, சரி ஒரு பெண்ணுக்குள்ளே எத்தனை குழந்தை அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம், இல்லை ஒரு ஆணுக்குள்ளே எத்தனை பசங்க அப்படின்னு நம்ம கண்டுபிடிப்போம். சரிங்களா? அது அடுத்தடுத்து வரக்கூடிய சம்பளம் உங்களுக்கே புரியும். ஸோ இந்த மெத்தட் ரொம்ப முக்கியமான மெத்தடுங்க. நமக்கு எக்ஸாம் நிறைய முறை இந்த மாதிரி மெத்தடில் இந்த கொஷின்ஸ் வந்து வந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு தெளிவாக வந்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்கள். ஸோ முதல்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்குள்ள எத்தனை குழந்தைன்னு கண்டுபிடிக்கணும். அது எப்படி கண்டுபிடிக்கணும்னா, இங்கே நம்ம எழுதி வச்சுருக்கோம் கொஷினில் கொடுத்துருக்கிறது, அதை வந்து நம்ம பெருக்க செய்யணும். எது கூட பெருக்கணும்னா, இந்த 7 நாட்கள் இருக்குல்ல, அந்த 7 நாட்களை இந்த பெண்கள் கூடயும், இந்த 14 நாட்கள் இருக்குல்ல, அது வந்து குழந்தைங்க கூடயும் நம்ம பெருக்கணும். சரிங்களா? அப்போது இந்த 10 × 7ன்னு வரும், 10 பெருக்கல் 14 வரும். ஓகேங்களா? அப்போ 10 பெருக்கல் 7 போட்டிங்கன்னா எவ்வளோங்க வருது உங்களுக்கு? 70ன்னு வரும். ஸோ 70 பெண்கள் அப்படின்னு போட்டுக்கோங்க. ஈக்குவல் டு 14 பெருக்கல் 10 போட்டிங்கன்னா எவ்வளோ வருது? அப்போது 140 குழந்தைகள். ரைட். இப்போது 70 பெண்கள் வந்து எதுக்கு சமமாக இருப்பாங்க? 140 குழந்தைங்க சமமாக இருப்பாங்க. ஸோ எப்பயுமே இங்கே வந்து நடுவில் சமம் இருக்குல்ல, சமம் இருந்துச்சுன்னா ரெண்டு பக்கமும் நம்ம என்ன பண்ணணும்? பேலன்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும். அதை நம்ம என்ன பண்ணணும்? அது கேன்சல் ஆகுற வரையும், ஃபைனலாக கேன்சலே பண்ண முடியாதுன்ற நிலமை வர வரையும் நம்ம அதை வந்து கழிச்சிட்டே இருக்கணும். சரிங்களா? கேன்சல் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸோ இதை வந்து நம்ம கேன்சல் பண்ணலாமா? பண்ண முடியும். 0 0 போயிடும். ஸோ 7 1 7, 7 2 14. சரிங்களா? அப்போது ஒரு பெண் எத்தனை குழந்தைக்கு சமமாக இருப்பாங்க? 2 குழந்தைக்கு சமமாக இருப்பாங்க. சரியா? இப்போ நம்ம என்ன கண்டுபிடிச்சிட்டோம்? ஒரு பெண் வந்து எத்தனை குழந்தைக்கு வந்து சமமாக இருப்பாங்க நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். ஓகேங்களா? ரைட். எப்படி கண்டுபிடிச்சோம்? வெறும்னே அங்கே இருக்க நாட்களை உள்ளே எடுத்துகிட்டு போய் பெருக்கி அது சமம் வச்சு நம்ம கழிச்சோன்னா ஆன்சர் வந்துடும். சிம்பிள் தான், ஒரே ஸ்டெப்பில் தான் ஆன்சர். சரியா? ரைட். ஸோ அடுத்து நம்ம என்ன கண்டுபிடிக்கணும்? இந்த 5 பெண்களும் 10 குழந்தைங்களும் எத்தனை நாட்களில் அந்த வேலையை பண்ணியிருப்பாங்கன்னு கேட்குறாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு பெண்ணுக்குள்ளே 2 குழந்தையும் கண்டுபிடிச்சோம்ல, அதை எடுத்துகிட்டு போய் இதை சப்ஸ்டிட் பண்ணணும். எதில்? இந்த இதில். சரியா? அப்போ நம்ம இந்த குழந்தை அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து நம்ம பெண்களாக மாற்றணும். எப்படி மாற்றுவீங்க? ஒரு பெண்ணுக்குள்ள 2 குழந்தைன்னா இப்போ 10 பேர் 2 போட்டால் எனக்கு எத்தனை பெண்களும் கிடச்சிருமா? புரிஞ்சிச்சுங்களா நான் சொல்கிறது? ஸோ அப்படியே நம்ம சப்ஸ்டிட் பண்ணலாம். ரைட். ஸோ இப்போ வந்து நம்ம அதை வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ இப்போ நமக்கு 5 பெண்கள் இருக்குது. ஸோ அந்த 5 பெண்களை வந்து நான் எழுதிக்கிறேன். சரிங்களா? ஸோ 5 பெண்கள் கூட்டல் 10 குழந்தைங்க. அப்போ 10 குழந்தைங்கன்னா அது பெண்களை எப்படி மாற்றுவீங்க? வகுத்தல் 2, 2 குழந்தையால் வகுத்தோன்னா நமக்கு வந்து எவ்வளோ பெண்கள் கிடைக்கும். சரிங்களா? ஈக்குவல் டு இதுதான், இதை நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லைங்களா? ரைட். ஸோ இது வந்து போடலாம். அப்போது 5 பெண்கள் கூட்டல் 10ல் 2 போச்சுன்னா நமக்கு வந்து 5 இல்லையா? சரி, 10ல் 2 வகுத்தீங்கன்னா ரைட், அப்போது 5 பெண்களாக மாறிடும். ஈக்குவல் டு கேள்விக்குறி. ரைட். ஸோ இப்போ இந்த 5 பெண்களும் இந்த 5 பெண்களும் கூட்டினீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோங்க வருது? 10 பெண்கள் வருமா? ஸோ ஈக்குவல் டு 10 பெண்கள். ஓகேங்களா? ரைட். இப்போது நம்ம கேள்வியில் எத்தனை நாட்கள் தான் கேட்குறான். சரிங்களா? ஸோ மொத்தமாக எத்தனை நாட்கள் இருக்குது? 10 பெண்கள் எத்தனை நாளுங்க வேலையை பார்த்தாங்க? 7 நாளில் பார்த்தாங்க இல்லைங்களா? ஸோ அதை வச்சு நம்ம என்னங்க கண்டுபிடிச்சோம்? 70 பெண்கள்னு கண்டுபிடிச்சோம். இங்கே நீங்கள் முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நீங்கள் எப்பயுமே இது ரெண்டில் எது வேணால் எடுத்துக்கலாம். சரியா? ஃபஸ்ட் ஒன்று முதல்ல இருக்கிறதும் எடுத்துக்கலாம், இல்லை ரெண்டாவது இருக்கிறதும் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து 70 வச்சும் போடலாம். இந்த 70 பெண்கள் கண்டுபிடிச்சோம்ல, அந்த 70 வச்சும் நீங்கள் கண்டுபிடிக்கலாம், இல்லை 140 வச்சு கண்டுபிடிக்கலாம். ரெண்டு வச்சு எது போட்டாலும் உங்களுக்கு அதே ஆன்சர் வரும். சரிங்களா? அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மொத்தம் நம்ம எத்தனை பெண்கள் கண்டுபிடிச்சிருக்கோம்? 10 பெண்கள் கண்டுபிடிச்சிருக்கோம். சரிங்களா? ரைட். ஸோ அங்கே எவ்வளோங்க ஃபஸ்ட்டு இதில் எவ்வளோங்க பெண்கள் இருந்தாங்க? 70 பெண்கள் இருந்தாங்க. சரிங்களா? ஸோ அந்த 70 பெண்கள் கூட இந்த 10 பெண்களை நீங்கள் வகுக்கிறீங்க. சரிங்களா? ஸோ வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 7 பெண்கள் அப்படின்னு கிடைக்கும். ஸோ சாரி 7 நாட்களும் கிடைக்கும். ஸோ இது 7 தான் நமக்கான ஆன்சர். சரிங்களா? உங்களுக்கு புரியணுன்றதுக்காக தான் இந்த பே அப்புறம் அந்த நான் இந்த கூலாக போட்டிருக்கேன். சரிங்களா? பெண்கள் குழந்தைங்கள்லாம் போட்டிருக்கேன். ஓகேங்களா? ரைட். ஸோ இந்த 70 எங்கேருந்து வந்துச்சு அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். திரும்ப நான் இன்னொரு முறை காட்டிடுறேன்.
இந்த 70 எங்கேருந்து வந்துச்சு? ஸோ இங்கே நம்ம போட்டிருக்கோம்ல 70 பெண்கள்னு சொல்லிட்டு, அதை தான் நம்ம வகுத்துருக்கோம். இல்லைனா நீங்கள் 140 கூட வகுத்தீங்கன்னா உங்களுக்கு 14 தான் கிடைக்கும். சரிங்களா? ரைட். ஸோ நம்ம பெண்கள் வச்சு கண்டுபிடிக்கனால 70ஆல் வகுத்துக்கலாம். ரைட். ஸோ 7 தான் நமக்கான ஆன்சர். ஸோ இந்த சம் புரிஞ்சுதா உங்களுக்கு ஓரளவுக்கு எப்படி போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு? இந்த மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சுதுன்னா அடுத்து வரக்கூடிய மெத்தட்ஸ் எல்லாமே புரிஞ்சிடும். சரிங்களா? எப்பயுமே நம்ம ஒரு மெத்தடை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அடுத்த சம்மில் டக்கு டக்குன்னு போட்டு போயிடுவோம். ஏன்னா இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினச்சிருப்பேன். சரியா? ரைட். புரியலனா கேளுங்க. ரைட். அடுத்த கணக்கு போயிடலாம். அடுத்த கணக்கு. ஸோ முதல்ல கொஷினில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு படிச்சிடறேன். போன கணக்கு உங்களுக்கு புரிஞ்சுதானே நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம். சரியா? ஆனால் இது கொஞ்சம் வேறு மாதிரி தான் இருக்கும், போன மெத்தட் மாதிரி இருக்காது. இருந்தாலும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. ரைட். ஸோ முதல்ல கேள்வி கொடுத்துருந்து படிச்சிடலாமா? 5 ஆண்கள் மற்றும் 2 சிறுவர்கள் இணைந்து ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவன் இணைந்து செய்யும் வேலை போல் 4 மடங்கு செய்கின்றனர் எனில் ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவர் செய்யும் வேலையின் விகிதம் என்ன? ஸோ இங்கே நம்ம கேள்வியில் விகிதம் ஒன்று கொடுத்துருக்காங்க. ஸோ அப்படி கொடுத்தாங்கன்னா என்ன பண்ணணும்? அப்புறம் இங்கே வந்து ஆண்கள் இருக்குது, அப்புறம் சிறுவர்கள் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கொடுத்தா நம்ம என்ன பண்ணணும்? சரியா? ரைட். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம சம்முக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது இன்னொரு முறை நான் விளக்கிறேன். 5 ஆண்கள் இருக்காங்க, 2 சிறுவர்கள் இருக்காங்க. அவங்க 2 பேரும் சேர்ந்து ஒரு வேலையை வந்து செய்கிறாங்க. சரியா? எப்படின்னா ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவன் இணைந்து செய்யக்கூடிய வேலையை போல் அவங்க 4 மடங்கு வேலையை வந்து செய்வாங்களாம். யார்? அந்த 5 ஆண்களும் 2 சிறுவர்களும். அப்போது ஒரு ஆண் மற்றும் ஒரு சிறுவன் மட்டும் எத்தனை வேலையை செஞ்சுருப்பாங்க, அதோடைய விகிதம் மட்டும் நீங்கள் கண்டுபிடிச்சி சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. ரைட். ஸோ இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா நம்ம எப்படி போகிறது? ரைட். ஸோ எனக்கு அந்த ஆண்கள் சிறுவர்கள் அப்படின்னு போகிறதுக்கு எனக்கு கஷ்டமாக இருக்குப்பா. ஒவ்வொரு வாட்டியும் பெண்கள்னால் பேன்னு போடுறேன், இல்லைன்னா குழந்தைங்கள்லாம் கூன்னு போடுறேன், அதெல்லாம் எனக்கு கஷ்டமாக இருக்குது. எனக்கு சிம்பிளாக நம்ம வழக்கமாக போகிற மெத்தட்லேயே சொல்லுன்னா நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த ஆண்கள் சிறுவர்களுக்கு பதிலாக ஏதோ ஒன்று ஏபியோ இல்லை எக்ஸ்ஒய்யோ நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு புரியணுன்றதுக்காக ஆண்களுக்கு பதிலாக எக்ஸும் சிறுவர்களுக்கு பதிலாக ஒய்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? ரைட். இல்லை உங்களுக்கு அந்த ஆ இல்லை சி வச்சு நீங்கள் போட்டுக்கிறீங்கன்னா அப்படி நீங்கள் போட்டுக்கோங்க. சரிங்களா? இல்லை ஏபி வச்சு போட்டதுன்னா போட்டுக்கோங்க. நமக்கு அது தெரியணும். எக்ஸ்னா ஆண்கள், ஒய்னா சிறுவர்கள் நமக்கு தெரியணும், அவ்வளோதான். இல்லை ஏ பின்னு போட்டாலும் ஏ வந்து ஆண்கள், பி வந்து சிறுவர்கள் நமக்கு தெரியணுன்றதுக்காக நம்ம ஏதோ ஒன்று போட்டுக்கிறோம். சரிங்களா? ரைட். ஸோ இப்போ நம்ம கேள்வி என்ன கொடுத்துருக்கானோ அதை எடுத்து எழுதிக்கலாமா?
அப்போ கேள்வி என்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். 5 ஆண்கள், சரியா? திரும்ப ஆணே வருது. ஸோ ஆண்கள் நான் என்ன பண்ணியிருக்கேன், எக்ஸ்ன்னு வச்சுருக்கேன். ஸோ 5 ஆண்கள் கூட்டல் 2 சிறுவர்கள். சிறுவர்கள் வந்து நான் ஒய் வச்சுருக்கேன். சரிங்களா? ஒய் ஈக்குவல் டு 4 மடங்கு வேலையை வந்து பண்ணுறாங்கன்னு சொல்லியிருக்கோம். ஸோ என்ன சொல்கிறாங்க, 5 ஆண்கள் 2 சிறுவர்கள் இணைந்து ஒரு ஆண் ஒரு சிறுவன் எவ்வளோ வேலை பண்ணுவானோ அந்த மாதிரி எவ்வளோ வேலை வந்து பண்ணியிருப்பாங்களாமா, 4 மடங்கு. ஸோ இது வந்து 4ங்க. சரியா? ஸோ 4 மடங்கு வேலை வந்து பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறான். ஓகேங்களா? அப்போது நமக்கு ஒரு ஆண் ஒரு சிறுவன் எவ்வளோ வேலை பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அதை நம்ம எப்படி போடணும்னு பார்க்கலாம். ஸோ ஒரு ஆண் கூட்டல் ஒரு சிறுவன் பண்ணக்கூடிய வேலையில் 4 மடங்கு வேலை யார் பண்ணியிருப்பா, அந்த 5 ஆண்களும் 2 சிறுவர்களும் பண்ணியிருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து நான் இங்கே எடுத்து போட்டுக்கிறேன். சரியா? எப்படி நான் எழுத போகிறேன்னு பாருங்கள். ஸோ 4 × x 4x கூட்டல் 4 பெருக்கல் y 4y. Right. So இதுதான் 4 மடங்கு. இது எப்படி வந்துச்சுன்னு புரிஞ்சுது அப்போது? ரைட். அடுத்து எக்ஸ்எல்லாம் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம், ஒய்லாம் ஒரு பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம். அப்போ இங்கே 5x அப்படியே இருக்குமா? ஸோ 5x, இந்த 4x equal எந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 4xாக மாறிடும். அப்புறம் இந்த 4y இங்கே இருக்குமா? 2y equal அந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் 2yயாக மாறிடும். ஸோ 5ல் 4 போச்சுன்னா நமக்கு வெறும் எக்ஸ் மட்டும் இருக்கும். 4ல் 2 போச்சுன்னா நமக்கு 2y வரும். ஓகேங்களா? அப்போது எக்ஸு இந்த ஒய் இங்கிட்டு வந்துச்சுன்னா வகுத்தல் ஒய் ஆயிரும். அப்போ இங்கே 2 இருக்குன்னா ஆட்டோமேட்டிக்காக கீழே என்ன இருக்கும், 1 இருக்குமா? ரைட். அப்போது நமக்கு வந்து கேள்வி என்ன கேட்குறாங்க, பின்னத்தில் விகிதத்தில் கேட்குறாங்க. அப்படின்னு என்ன அர்த்தம்? விகிதத்தை எப்படி மாற்றுவீங்க ஒரு பின்னத்தை? X is to Y எதுக்கு சமமாக இருக்கும், 2:1க்கு சமமாக இருக்கும். ஸோ இந்த 2:1 தான் நமக்கான அந்த விகிதம். அப்போது ஆண்களும் பெண்களும் எத்தனை நாள் அந்த வேலையை பார்த்துருப்பாங்களாமா, 2:1. சரிங்களா? ரைட். ஸோ இந்த கணக்கு புரிஞ்சுதா எல்லாருக்கும்? சிம்பிள் தான் இல்லைங்களா? ரொம்ப சிம்பிளாக நம்ம போட்டுடலாம். இல்லை உங்களுக்கு டவுட் வர்றது இந்த 4x 4y எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதை நாங்கள் போட்டிருக்கோம். 4 மடங்குன்றனால அது 4x 4y நான் போட்டிருக்கேன். சரி, எக்ஸ் ஒரு பக்கம் எடுத்துக்கிறோம், ஒய் ஒரு பக்கம் எடுத்துக்கிறோம், டக்கு டக்குன்னு போட்டாச்சு. நீங்கள் தெளிவாக பார்த்தாலே நம்ம ஒன்றுமே பண்ணல, கொடுத்துருக்கிறத மட்டும் தான் எடுத்து எழுதியிருக்கோம், வெறும்னே கழிச்சிருக்கோம், அவ்வளோதான். சரியா? கூட்டல் கழித்தல் மட்டும் தான் இங்கே நடந்திருக்கு. ஆட்டோமேட்டிக்காக நமக்கான விகிதம் கிடச்சிருச்சு. ரைட். ஸோ இந்த கணக்கில் யாருக்கா சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வகுப்பில் நம்ம பார்த்த வரையும் இந்த எல்லா கணக்குகளும் உங்களுக்கு எளிமையாக புரிஞ்சிருக்கும் நம்புகிறேன். ஸோ யாருக்கா டவுட் இருக்குது என்கிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே என்னோடய What's app channel, டெலகிராம் குரூப்போட லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ அங்கே போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.
அங்கே வந்து நம்ம டெய்லியும் போடக்கூடிய கிளாஸ் நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே அங்கே நம்ம போஸ்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அங்கே வந்து கேட்கவும் முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஃபியூச்சரில் இருக்கிற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா மறக்காம அந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. So thank you for வாட்சிங் this video. This is kalairaj signing off. இதே போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. நன்றி, வணக்கம்.